மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தமிழகம் முழுவதும் சிறு குறு பத்திரிகையாளர்களாகிய நாங்கள் மாதந்தோறும் வெற்றிகரமாக RNI அனுமதி பெற்று தொடர்ந்து பத்திரிகைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் தற்போது பத்திரிகையாளர்களுக்காக அறிவித்த எந்த திட்டமுமே எங்களை போன்ற சிறு குறு பத்திரிகையாளர்கள், அதாவது தின வார மாத இதழ்களை வெற்றிகரமாக தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கும் சிறு குறு பத்திரிகையாளர்களுக்கு போய் சேரப்போவதில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் அறிவித்த அத்தனை திட்டங்களும், ஆட்சிக்கு வந்து அத்தனை திட்டங்களுமே எங்களது பத்திரிகையாளர்களுக்கு கடைமடை வரை, அதாவது தாலுக்கா வரை எங்களது பத்திரிகையாளர்களுக்கு இதுவரை எந்த சலுகையும் கிடைக்கவில்லை. அதே போன்று நல வாரியத்தில் நீங்கள் அறிவித்திருக்கின்ற எந்த ஒரு சட்டமுமே எங்களை போன்ற சிறு குறு பத்திரிகைகளை உள்ளவே நுழைய முடியாத அளவுக்கு கடுமையாக உள்ளன. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பத்திரிகையாளரின் ஒரு தமிழகத்தின் முன்னாள் முதல்வராக இருந்து முரசொலி என்ற வெற்றிகரமான பத்திரிகையை நடத்தி தமிழகம் முழுவதும் இன்று தமிழர்களின் உள்ளத்தில் குடியிருக்கின்ற மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் புதல்வனாக இருக்கும் தாங்கள் உண்மையிலே எங்களை போன்ற சிறு குறு பத்திரிகையாளர்களின் குறைகளை போக்கி எங்களுக்கு இந்த பத்திரிகை உலகிலே நிலையான நிரந்தரமான ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். அரசின் பத்திரிகையாளர் சலுகைகளை எங்களை போன்ற சிறு குறு பத்திரிகைகளுக்கு எவ்விதமான நிபந்தனையும் இல்லாமல் கிடைப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு முழுவதும் உள்ள தின வார மாத இதழ்களை நடத்தி வரும் பத்திரிகையாளர்கள் ஆசிரியர்களின் சார்பாக, அதில் பணியாற்றும் நிருபர்களின் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட 50,000க்கும் மேலாக தமிழகத்திலே இது போன்ற பணிகளில் ஈடுபட்டு பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாற்றி வரும் இந்த சிறு குறு பத்திரிகையாளர்களின் வாழ்வில் இனிமேலாவது நியாயமான சட்டங்களை இயற்றி ஒளியேற்றி வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த கோரிக்கையை அன்புடன் உங்கள் முன்னே வைப்பதில் வைக்கின்றேன்.
உங்க பேர் சார்?
மோகன்ராம், வல்லூர் பத்திரிகையினுடைய ஆசிரியர்.